இது ஓர் இனிமையான இளமையான பொன்மாலை பொழுது. கவிதை இமயத்தின் பனிச்சாரலில் இதயங்களெல்லாம் நனைந்து கொண்டிருக்கின்ற நேரம் இது. அறிவார்ந்த கருத்துக்களெல்லாம் செய்திகளெல்லாம் அலை அலையாய் வந்து நம் செவிகளை முத்தமிட்டு கொண்டிருக்கின்ற தருணம் இது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்றாலும் நிகழ்ச்சி முடியும் வரையில் நாங்கள் அரங்கத்தை விட்டு ஓடமாட்டோம் என்று கவியரசர்பால் கொண்ட அன்பால், கவிஞர்தம் கவிதைகளின்பால் கொண்ட ஈர்ப்பால் இந்நிகழ்ச்சியோடு ஒன்றி சபையில் கூடியிருக்கின்ற என் அன்பிற்கினிய தமிழ் சான்றோர்களே, இவ்விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ் அறிஞர் பெருமக்களே, இசையுலகின் ஒரு பெரும் சிகரகமாக மட்டுமன்றி கவியரசருடன் உள்ளத்தால், உணர்வுகளால், எண்ணத்தால், உயர்ந்த நட்பால் உயிரும் உடலுமாய் ஒன்றிணைந்து கவியரசரின் ஆயிரக்கணக்கான பாடல்களுக்கு பட்டுச்சட்டை தைத்து கொடுத்தார் போல் அற்புதமாய் மெட்டமைத்து லட்சோப லட்ச இதயங்களை தங்கள் வர்ண மெட்டுக்குள் கட்டி வைத்திருக்கின்ற மெல்லிசை மாமன்னர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்ற இந்த நேரத்தில் கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கும் இருபதாம் ஆண்டு துவக்க விழாவிற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படி ஒரு மகத்தான நிகழ்ச்சி என்னுடைய வாழ்வில் வரும் என்றும் வர வேண்டும் என்றும் பள்ளி படிப்பிலேயே நான் கனவு கண்டவன். நான் ஆங்கில வழியிலேயே என்னுடைய பள்ளி படிப்பை நான் படித்திருந்த போதும் கல்லூரியிலும் கூட இளங்கலை முதுகலையாக பட்டப்படிப்புகளை ஆங்கில இலக்கியத்தை எடுத்து நான் படித்திருந்தாலும் கூட தமிழ் படைப்பாளியாய் கவிதை இலக்கியத்திற்கு நேராய் என்னை ஈர்த்தவைகள் இரண்டு மகா கவிஞர்களின் இரண்டு கவிதைகள். வரகவி பாரதியின் காணி நிலம், கவியரசு கண்ணதாசனின் கால கணிதம்.
ஒரு கவிஞன் என்பவன் முதலில் தன்னைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும், முதலில் தன்னைத்தான் அறிந்து கொள்ள வேண்டும். அவனுடைய லட்சியங்கள் சின்ன சின்னதாக அல்லாமல் பெரிது பெரிதாக வானளவு உயர்ந்திருக்க வேண்டும். அவன் ஒளிவு மறைவின்றி திறந்த புத்தகமாக தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். நூற்றுக்கு நூறு கவிஞனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் தான் மக்கள் இதயங்களில் அமருகின்ற கவிஞனாக, காலங்களை கடந்து வாழ்கின்ற அமர கவிஞனாக நிலைத்து விடுகின்றான். பராசக்தியிடம் பாரதி கேட்டான், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். இப்படி கவிதையை ஆரம்பிக்கின்ற பாரதி பின்னர் தன்னுடைய ஆசைகளை ஒன்றன் பின் ஒன்றாக பட்டியலிடுகின்றான். உங்களுக்கு தெரியும், காணி நிலம் வேண்டும் என்றான், அதில் ஒரு அழகிய மாளிகை வேண்டும் என்றான், கேணி அருகினிலே பத்து பன்னிரண்டு தென்னை மரம் வேண்டும் என்றான், கத்தும் குயிலோசை காதில் வந்து விழ வேண்டும் என்றான், முத்துச் சுடர் போல நிலாவழி முன்பு வர வேண்டும் என்றான், பாட்டு கலந்திடவே ஒரு பத்தினி பெண் வேண்டும் என்றான், சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிடம் தென்றல் வர வேண்டும் என்றான், கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும் என்றான், காட்டு வெளியினிலே அம்மான் இந்தன் காவலுற வேண்டும் என்றான். இவ்வளவும் சொன்னதில் வியப்பில்லை. எந்த ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கும் இத்தகைய ஆசைகள் உண்டு. ஆனால் கவிதையின் இறுதியிலே பாரதி சொன்னான், என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். அந்த வரிகளை படித்த போது என் மெய் சிலிர்த்தது. பாரதியை தொடர்ந்து படித்தேன். சிலுவையிலே அறையுண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான், பலர் புகழும் ராமனுமே ஆற்றில் வீழ்ந்தான், பார் மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர். இந்த வரிகளை படித்த போது என்னுள் ஓர் அனல் தெரித்தது. அப்போதுதான் கவியரசு கண்ணதாசன் அவர்களின் கவிதையை முதன் முதலாக பள்ளியில் தமிழ் பாடநூலில் படிக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. ஆயிரக்கணக்கான திரைப்பட பாடல்களை கேட்டு இருக்கின்றேன். ஆனால் கவிதையை அப்போதுதான் முதல் முறையாக படித்தேன். காலக்கணிதம் என்ற ஒரு அற்புதமான கவிதை. அக்கவிதையில் கவியரசர் தான் யார் என்பதை உரித்து காட்டுகிறார். தன்னுடைய வேகம் என்ன, தன்னுடைய உயரம் என்ன, தன்னுடைய லட்சியம் என்ன என்பதை தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகின்ற ஒரு கவிதை. அதை கவிதையாக அல்லாமல் ஒரு சிறிய சுய சரிதையாக நினைக்கின்றவன் நான். அந்த காலக்கணிதம் என்ற காலக்கணிதம் என்ற கவிதையில் கவியரசர் சொல்கிறார், கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் யானோர் புகழுடை தெய்வம், பொன்னிலும் விலைமிகு பொருளன் செல்வம், இவை சரியாயின் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக, செல்வர் தங்கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாழுக்கும் பயப்பட மாட்டேன், ஆசை பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புறந்தருவேன், பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன், புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு, கல்லாய் மரமாய் காடாய் மேடாய் மாறாதிருக்க யான் வரவிலங்கல்லன், மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன், எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சாலை, தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று கவிதை பாடிய கவிஞரின் அந்த கவிதைகளை படித்த போது என்னுள் ஒரு வெள்ளம் பொங்கி பெருகியது. கவிதை வெறி என்னுக்குள் என்னுள் காட்டு தீயாய் பற்றியது. மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை என்ற நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற பாடல் வரிகளை கேட்டபோது என் உயிர் சிலிர்த்தது. ஓர் உண்மையான கவிஞனுக்குரிய அளவீடு இதுதான் என்று என்ன தோன்றியது. அன்று முதல் கவியரசர் கண்ணதாசனின் எழுத்துக்களில் என்னுடைய கண்கள் வெறி கொண்டன. கண்ணதாசன் அவர்களுடைய பாடல்களில் கவிதைகளில் என் உள்ளம் காதல் கொண்டது. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உன்னை உள்ளமெங்கும் அள்ளித்தெளித்தேன் என்ற கவியரசரின் பாடல் பல்லவியையே அவர் மீது நான் கொண்ட பற்றின் காரணமாக என் உள்ளம் முணுமுணுக்க தொடங்கியது. கவியரசர் அவர்களின் பாடல்களை பாருங்கள், அவைகளில் அழகிய கவிதைகளின் தரம் இருக்கும். அவருடைய கவிதைகளை கவனியுங்கள், இனிய பாடல்களின் எளிமை இருக்கும். அவற்றையெல்லாம் தன்னுடைய அனுபவங்களின் சாறு பிழிந்து கண்ணதாச தமிழ் என்னும் தேன் கலந்து தந்ததனால் அவருடைய படைப்புகள் அத்தனையும் உயிர் துடிப்புடனும் வேர் பிடிப்புடனும் இன்றும் நம்மையெல்லாம் கூட்டி இணைக்கின்ற மகா சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் பாடல்கள் அமுத துளிகள். கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதைகள் கற்கண்டு துண்டுகள். கவியரசர் கண்ணதாசன் கவிதைகளை நான் படிக்க தொடங்கிய அந்த பள்ளி காலத்தில் எத்தனையோ இரவுகள் தூங்காமல் விழித்திருந்து படித்திருக்கின்றேன். கவியரசர் கண்ணதாசனின் கவிதைகளில் என்னுடைய மனதை நான் பறிகொடுத்திருக்கின்றேன். எளிதாக சொல்லுவார், கவிதை என்பது மனதை ஈர்க்க வேண்டும். முதல் வரியை படிக்கின்ற போதே மூன்றாம் வரிக்கு மனம் துள்ளி குதிக்க வேண்டும். கவியரசர் சொல்லுவார், சின்னன் சிறு வயது செல்வியவள் என் நெஞ்சில் சின்ன மனைகட்ட சேர்த்தாள் முதற்செங்கல், என்னென்றறியாத உள்ளுணர்வில் ஈருயிரும் கூடி கலந்து குணங்கலந்தே அன்னவளின் கண்ணீரை காணில் நான் கரைய என்னுள்ளம் புண்ணானால் செல்வியவள் பூமுகத்தில் ஆரோடும் என்று காதலின் ஆரம்பத்தையும் ஆழத்தையும் ஈர வரிகளால் வடித்து தந்தவன். தத்தை சிரிப்புக்கும் தத்தளிக்கும் மார்புக்கும் மெத்தை சுகத்திற்கும் மேலெழுமோர் வேட்கைக்கும் பத்து தரம் பார்த்து தீராத பார்வைக்கும் சுற்றி சுழன்றடிக்கும் சூறாவளி போல பற்றி இழுத்தன்னை பம்பரம் போல் ஆட வைக்கும் கற்றை குழலுக்கும் காலெடுத்த வாழைக்கும் ஏங்கி கிடந்திட்ட இரவுகளை நினைப்பேனா? வாங்கி கொடுத்த வளத்தின் மகிழ்வேனா? பெண்களை விட்டென்ன பேரின்பம் வழிகாட்டும் ஒன்பது கண்களை விட்டென்ன கடவு நெறி அனுபவிக்கும் எண்களை விட்டன இசை தருமம் போடா போ. ஓர்கையில் மதுவும் ஓர்கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையில் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லை என்றால் ஏன் வாழ்ந்தாய் என்ற இறைவன் என்னை கேட்பான் என்று துணிச்சலுடன் விறுவிறுப்பாக பெண்மணியம் பாடி என்னுள் கிறுகிறுப்பை ஏற்படுத்தியவன். சுடுகாட்டை சுட்டெரித்தால் இந்த மேனியும் சாம்பலாய் சுடுகாட்டு மண்ணில் உருளும். சுவையான பாடகன் போயினான் என சொல்லி சொந்தமும் வீடு செல்லும். கட்டைக்கு வாய்க்கும் ஓர் பயன்கூட மானிட கட்டைக்கு வாய்ப்பதில்லை. தட்டத்திலே கிண்ணம் மதுவை தெடுத்துவா தங்கமே கிண்ணம் எங்கே, சரிபாதி நீயுண்டு தருவாய் என் கையிலே தழுவாது மரண பயமே என்று கள்ளரும்பும் கவிதைகளால் மரணத்தை எள்ளிநகையாடியவன்.
சுடுகாட்டெலும்புகளை சோதித்து பார்த்ததிலே வடநாட்டெலும்பென்று வந்த எலும்பில்லையடி, தென்னாட்டெலும்பென்று தெரிந்த எலும்பில்லையடி, எந்நாட்டெலும்பென்றும் எழுதி வைக்கவில்லையடி, ஒரு நாட்டு மக்களுக்குள் ஓர் ஆயிரம் பிரிவை எரியூட்டவில்லையெனில் எந்நாளும் துன்பமடி என்று இந்திய ஒருமைப்பாட்டிற்கு, மனித ஒற்றுமைக்கு குரல் கொடுத்த மனித நேயம் தோய்ந்த மக்கள் மாபெரும் மக்கள் கவிஞன், குழந்தை உள்ளம் படைத்தவன். அதனால்தான் அணைத்தால் சிரிப்பேன் ஒரு நாள், யாரும் அடித்தால் அழுவேன் மறுநாள், எடுப்பார் கைகளில் பிள்ளை ஒரு பகையோ உறவோ இல்லை என்று பாடியவன். கவியரசர் கண்ணதாசனுடைய கவிதைகளில் தமிழ் கொஞ்சி விளையாடியது. வார்த்தைகள் ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு மோதிக்கொண்டு வந்து விழுந்தன. இங்கே ஒரு வர்ணனை, வர்ணனை அதை அற்புதமாக நம்மை வருடுகிறது. வர்ணிக்கப்படுவது மறைமுகமாக இருக்கிறது, திரை போட்டு மூடியது போல் இருக்கிறது. எனவே கவிதைக்கு கவிதை, கவிதையின் வரி அழகில் மின்னலிடுகிறது. கவிஞன் வர்ணிக்கின்றான், தோட்டத்திலே தென்னை இரண்டு, முற்றி திரண்டு, பக்கம் உருண்டு, கண்ணில் தூக்கி நிறுத்திய விருந்து, அதை தொடவோடிய விழியோடு ஒரு விழிமோதிய கணமே என்னை தாக்கி தகர்த்தவை இரண்டு, முற்றி திரண்டு பக்கம் உருண்டு என்னை தாங்க அழைத்திட்ட விருந்து, சிறு கொடியாகிய இடைமேலதன் எடைமீறிய படை வீடுகள் பார்த்ததும் நான் கொஞ்சம் மிரண்டு, நெஞ்சம் மருண்டு கண்கள் இருண்டு மெல்ல பாடிய பாட்டுக்கு தரு சரிந்து, வெள்ளி பாலாடையின் மேலோடிய மேலோடைகள் கீழோடவும் காட்சிக்கு நின்றது கனிந்து, அச்சம் கலந்து வேர்வை நனைந்து அற சாட்சிக்கு வந்தது பணிந்து, அது சங்கோ மதன் பங்கோ இலை எங்கோன் முடி செங்கோல் பெரும் கொற்றக்கொடை உச்சி முகப்போ பளபளப்போ தளதளப்போ அந்த கோடை மலை பெற்ற வனப்போ என்று காவடி சிந்தில் கடிநடம் புரிந்த நமது கவியரசரின் கவிதைகளாகட்டும், பாடல்களாகட்டும், உரைநடைகளாகட்டும் அத்தனையும் கவியரசரின் ஆன்ம தரிசனங்கள். அத்தனை படைப்புகளிலும் கவியரசரின் அனுபவங்கள் அடிநாதமாய் இழையோடி கொண்டிருக்கின்றன. வாழ்வின் மேடு பள்ளங்கள், இன்ப துன்பங்கள் அத்தனையும் துணிச்சலுடன் எதிர்கொண்டவர் நமது கவியரசர். அரசியல் வாழ்விலும் திரைப்பட உலகிலும் எத்தர்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்தவர் அவர். ஆனால் அவைகளையெல்லாம் அனுபவமாக கண்டார், படிப்பினையாக கொண்டார். அதனால்தான் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா என்று மிகச் சாதாரணமாக அவரால் சொல்லி முடிந்தது. மயக்கம் எனது தாயகம், கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம் என்று அவரால் பாட முடிந்தது. தீயை தழுவிய நேரத்தில் தென்றலையும் தழுவியவர் நமது கவிஞர். பாரதியாவது தென்றல் தொடும் தாலாட்டை தள்ளி வைத்தான். ஆனால் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அழகில் போல ஆட வேண்டும் என்று தன்னுடைய பாட்டுத்திறத்தாலே விண்ணையும் மண்ணையும் வளர்ந்த நமது கவியரசர் தன்னை பற்றி பெண்ணை பற்றி, நாட்டை பற்றி, பாட்டை பற்றி, இயற்கையை பற்றி, இதயங்களை பற்றி, மதங்களை பற்றி, மனிதனை பற்றி, கடவுளை பற்றி என என்னவெல்லாம் உண்டோ அத்தனையையும் ரசித்து ரசித்து பாடிச் சென்றார். மக்களையெல்லாம் ரசித்து ரசித்து உருகி உருகி படிக்க வைத்தார். இன்னும் எத்தனையோ உண்டு பேசுவதற்கு. நான் எவ்வளவோ நினைத்து வந்தேன், ஆனால் பேசுவதற்கு இங்கே நேரமில்லை, அதற்கான சூழலும் இல்லை என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் நேரம் கடந்து விட்டது, நான் கடைசியாக வந்து நிற்கின்றேன். எனவே என்னுடைய முறை என்னுடைய உரையில் எழுபத்தைந்து சதவிகிதத்தை நாங்கள் இரு நிறுத்திவிட்டு நான் முடிவுரைக்கு வந்து விடுகின்றேன். என்னுடைய இந்த உரையை முடிக்கின்ற இந்த நேரத்தில் கவியரசர் அவர்கள் தமிழ் இலக்கிய உலகிற்கும் தமிழ் திரையுலகிலும் ஓர் முழு நிலவு. தம்முடைய படைப்புகளிலேயே தம்முடைய பாடல்களிலேயே மீண்டும் மீண்டும் ஜனனமாகி காலங்களை கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமரகவிஞர். உண்மை அறிவூற்றில் ஒரு பாட்டெழுதும் செந்தமிழ் மாகவிக்கு மரணம், அது வந்த பின்புதான் புகழ் ஜனனம் என்று புகழின் ஜனன சங்கதி பாடிய நமது கவியரசரின் படைப்புகள் கருத்தாழமிக்கவை, இனிமையானவை, என்றென்றும் இளமையானவை. அதனால்தான் வாழும் போதும் புகழுடன் வாழ்ந்தார், மறைந்தும் கூட புகழால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தம்முடைய தன்னிகரற்ற படைப்பாற்றலால், தம்முடைய தன்னிகரற்ற கவியாற்றலால், கற்பனை வளத்தால் நம்மையெல்லாம் சிறைப்படுத்தி வைத்திருக்கின்ற கவியரசர் கண்ணதாசனின் கவிதை மழையில், பாட்டு நதியில், உரை நடன அருவியில் நனைந்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காலமெல்லாம் நீராடி மகிழ்வோம். கவியரசர் கண்ணதாசனுடைய புகழ் மேலும் மேலும் ஓங்கட்டும், பெயர் ஒளிரட்டும் என்று கூறி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் கவியரசர் தமக்குத்தாமே பாடிய இரங்கற்பா என்னுடைய நினைவுகளில் நிழலாடுகின்றது. தேனார் சென் தமிழமுதை திகட்டாமல் செய்தவன்மை தீயில் வேக, போனார் போகட்டும் என புகன்ற திருவாய் தீயில் புகைந்து போக, மானார்தம் முத்தமொடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக, தானே என் தமிழ் இனிமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே, போற்றிய தன் தலைவனிடம் போகின்றேன் என்றவன் வாய் புகன்றதில்லை, சாற்றிய தன் தமிழிடமும் சாகின்றேன் என்றவன் வாய் சாற்றவில்லை, கூற்றுவன் தன் அழைப்பிதழை கொடுத்தவுடன் படுத்தவனை குவித்து போட்டு ஏற்றிய சென் தீயே நீ எரிவதிலும் அவன் பாட்டை எழுந்து பாடு என்று கவியரசர் தமக்குத்தாமே பாடிய இரங்கற்பாவை அவருடைய காலடிகளில் படையல் செய்து வாய்ப்பளித்த கவியரசு கண்ணதாசன் தமிழ்ச் சங்கத்திற்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.